வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களின் எந்த உறுப்பை தொடுவதனாலையும் எந்த உறுப்பை சுவைப்பதினாலையும் வீட்டில் மகாலட்சுமி பெருகும் என்பதை பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கதை உள்ளது, வரலாற்று கதை. அந்த கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு விவசாயி தான் குடும்பத்தில் வந்து தினமும் என்ன தான் சம்பாதிச்சுட்டு வந்து போட்டாலும் வீட்டில் சண்டை வந்து கொண்டே இருந்திருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, வெளியில் போக ஆரம்பிக்கிறார். வெளியில் போகும்போது ரொம்ப மன உளைச்சலோடு வெளியே போகிறாரு. அப்படி வெளியில் போனவர் ஒரு சித்தர் தியானத்தில் இருக்கார். அவர்கிட்ட தியானம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி குடும்பத்தில் நானும் ரொம்ப சம்பாதிக்கிறேன், ஆனால் என் வீட்டில் செல்வங்கள் பெருக மாட்டேங்குது, வீட்டில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த சித்தர் அவர் காதில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதை இவங்க கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கப்புறம் இவர் வந்து அதை செயல்முறைப்படுத்துகிறாரு வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த ஊர்லேயே வந்து விவசாயம் யாரும் பண்ண முடியாத அளவுக்கு இவர் விவசாயம் பண்ணுறாரு. செல்வம் பெருகுது, வீட்டில் சந்தோஷம் பெருகுது, இந்த மாதிரி போய்கொண்டே இருக்குது. அதே ஊரில் இருக்க மற்ற விவசாயிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செல்வங்கள் பெருகலை. மகாராஜா கூப்பிட்றாரு, அது எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாத செல்வங்கள், விவசாயத்தில் வராத நன்மைகள், சந்தோஷங்கள் இவருக்கு மட்டும் எப்படி வருது அப்படின்னு சொல்லி மகாராஜா கேட்குறாரு. மகாராஜாவோட மனைவி ராணியாரும் கேட்குறாங்க. ராணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, எதனால் அந்த அளவுக்கு விவசாயத்தில் நல்ல லாபம் பெற முடியுது, சந்தோஷத்தை பெற முடியுது, அதை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி அவர்கள் ராஜா கிட்ட சொல்கிறாங்க. ராஜாவும் இந்த விவசாயி போய் கேட்குறாங்க. விவசாயியும் அதுக்கான பதில், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், அதனால் எங்களுக்கு எல்லா செல்வங்களும் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் விவசாயி வீட்டில் விளக்கு வைக்கிறாங்க. எல்லா விவசாய வீட்லேயும் விளக்கு வைக்கிறாங்க. அந்த விளக்கு அணையாத அளவுக்கு பார்த்துக்கிற சொல்கிறாங்க. அதே போல் மற்றவங்க விவசாய வீட்டிலாம் விளக்கு அணைஞ்சிருது, இவர் வீட்டில் விளக்கு அணையலை. அப்புறம் ராஜா வந்து இந்த உண்மை சம்பவத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக ராஜா வந்து அந்த விவசாயியை கூப்பிட்றாரு. விவசாயியை கூப்பிட்டு, நீ வந்து உனக்கு 1000 பொற்காசுகள் தர்றேன், நீ வந்து உன் மனைவியை வந்து கொன்று, உன் மனைவியை கொன்றுவிடு, உனக்கு விவசாய நிலங்களும் அதை அனைத்தையும் உனக்கே சொந்தமாக தருகிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இல்லைங்க அரசே, இல்லை அரசே, எனக்கு விவசாய நிலங்களும் வேண்டாம், என்னுடைய மனைவி இருந்தால் போதும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு.
ராணியார் என்ன பண்ணுறாங்க, ராஜா கிட்ட நீங்கள் வந்து அவரை கூப்பிட்ருக்கக்கூடாது, அவங்க மனைவியை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் அவங்க மனைவியை கூப்பிட்றாங்க. அந்த மனைவிகிட்ட இதை சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு 1000 பொற்கால்கள் தருகிறோம், அதே டயத்தில் நீங்கள் விவசாயம் பண்ணுறக்குரிய நிலங்கள் அனைத்தையும் உங்களுக்கே சொந்தமாக எழுதி கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் கணவரை கொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க மறுப்பு தெரிவிக்காமல் ஓகே எனக்கு அந்த பணங்களையும் செல்வங்களையும் கொடுங்க, நான் வந்து அவரை கொன்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்ககிட்டையும் சொல்லி வச்சுருக்காங்க. எப்படி கொல்றதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா வீட்லேயும் விளக்கு வைக்கிறோம், விளக்கு அமர்ற டயத்தில் நீங்கள் வந்து அவரை கொன்றுங்க, அதுக்கான டைம் அதான் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கு அணையிறதுக்கு முன்னாடி அவர் கொல்லப்படுகிறார். எப்படின்னு சொல்லிட்டு ராணியார்கிட்ட கேட்கும்போது, அந்த விவசாயியோட மனைவிகிட்ட ராணியார் கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து இவ்வளோ நன்மை பண்ணக்கூடிய அவர் வந்து கொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரு, நீங்கள் கொல்றேன்னு சொல்கிறீங்க காசுக்காக எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லை என்னை வந்து அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு, தினமும் வந்து என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதுதாங்க அந்த கதையில் சித்தர் சொன்ன அந்த கதை. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மனைவியோட மூக்கை தொடுறதுனாலையும் காதுக்கு பின்னாடி போய் சுவைப்பதனாலையும் மகாலட்சுமி வீட்டுக்கு வரும் அப்படின்றதான் ஐதீகம். அதை தான் அவர் டெய்லி பண்ணியிருக்காரு. அது வந்து இவங்க மனைவிக்கு தொந்தரவாக இருந்திருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த video is sponsored by Buymote app. இந்த BuyMote ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். இதில் இருக்கும் பொருட்கள் அனைத்தும் மிகவும் தரமானதாகவும் நன்றாகவும் இருக்கிறது. நன்றி.